டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை ஆறாம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
சிவகங்கை மாவட்டம் அஜித்குமார் அந்த படுகொலை சம்பந்தமாக நிக்கிதா அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணாமலை அவர்கள் கூட இருக்கிற புகைப்படம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய செந்தில்வேல் அவர்கள் ஒரு புகைப்படம் வெளியிட்டிருக்காரு. அது உண்மையான செய்தியா?
முதல்ல அவரை நீங்க பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றதையே வந்து இந்த மீடியாக்கள்லாம் நிறுத்தணும். அவரை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்லி இந்த விவாதங்கள்லாம் அழைப்பதையே நிறுத்தணும். ஒரு நடுநிலை ஊடகமா இருக்கிறவங்க செந்தில்வேலை வந்து பத்திரிகையாளரா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் பல்வேறு திமுக மேடைகளில நான் வந்து திமுகவின் சொம்பு அல்ல திமுகவின் உண்டா அப்படின்னு அவரே தன்னுடைய வாயில வந்து சொல்லியிருக்காரு. அதனால அவர் வந்து திமுக ஆதரிச்சு பேசுறதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பத்திரிகையாளர், நடுநிலை பத்திரிகையாளர் என்கின்ற போர்வையில வந்து அவர் பேசக்கூடாது. அதுதான் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ரெண்டாவது விஷயம், அவர் அந்த திமுகவோட அண்ணா செந்தில்வேல் வந்து எப்பயுமே பிஜேபி மேல ரொம்ப வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. ரொம்ப கொச்சைப்படுத்தும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்கனவே அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நரேந்திர மோடி அவர்கள் சென்ற கார் மீது வந்து செருப்பு வீசி இருந்தாங்க. அது அது தவறுதலா வந்துதா என்னன்னு தெரியல. ஆனா அப்ப அவர் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு சொன்னா, கார் மீது செருப்பு வீசப்பட்டிருந்தால் அது தவறு அப்படின்ட்டு அவர் போட்டிருந்தாரு. அதுதான் என்ன அர்த்தம், நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் மேல வீசினா அது தப்பு இல்லை, கார் மீது வீசினால் தான் தப்பு அப்படின்ற பொருள் வரும்படியா அவர் போட்டிருந்தார். அந்த மாதிரி மிகவும் கொச்சையாக ஒரு கேவலமான மனநிலை கொண்டவர் தான் செந்தில். ஆனா அவரை போய் பத்திரிகையாளர் சொல்லி நம்ம இன்னும் நம்மளுடைய மீடியாக்கள்லாம் அவரை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செந்தில் செந்தில்வேல் இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல நிக்கிதா படம், தனியா இருக்கிற நிக்கிதா படம், அதுக்கப்புறம் முன்னாள் மாநில தலைவர் தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களுடன் இருப்பது போன்ற ஒரு பெண் இருப்பது போன்ற ஒரு பகு புகைப்படத்தை போட்டு, இனிமேல்ட்டு வந்து பாஜக காரங்க இந்த குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க, நிக்கிதா மேல வந்து குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க, அது அடங்கிவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. உண்மையிலே அந்த போஸ்ட்ல இருக்கிற திரு அண்ணாமலை அவர்கள் கூட இருக்கிற பெண்மணி யாரு அப்படின்னு சொன்னா, திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர், பேர் வந்து ராஜினி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெயர். அவங்க ஏற்கனவே திரு அண்ணாமலை அவர்களுடன் எடுத்த புகைப்படம் அதை வந்து அவங்க தன்னுடைய முகநூல்ல கூட அவங்க பதிவிட்டு இருக்காங்க. அந்த புகைப்படத்தை எடுத்து இந்த அஜித்குமார் அஜித்குமார் கொலையில குற்றம் சாட்டப்படுகின்ற நிகிதாவோட சேர்த்து இவர் தான் நிகிதா அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்கார். இப்போ நீங்க ஒரு பெண்ணாக நினைத்து பாருங்கள், அந்த ராஜினி என்கின்ற பெண்ணாக நினைத்து பாருங்கள். அப்போ அந்த அந்த போட்டோ போயிருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டு பக்கத்துல அந்த பெண்மணி மீது என்ன மாதிரி பார்வை விழும், அவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படும், அவங்க குடும்பத்துல எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படும், சமுதாயத்துல அவர்கள் மீது பார்வை எப்படி விழும். ஏன்னா கொலைக்கு காரணமா இருக்கிறவங்க இந்த நிகிதா. அப்போ அந்த நிகிதா தான் இவங்கன்னு சொல்லும் போது பல்வேறு அவருடைய உறவினர்கள் அல்ல அவருடைய நண்பர்கள் இல்ல கட்சிக்காரங்க இதெல்லாம் வந்து அவங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது விஷயம், அந்த பெண்மணிக்கே மன உளைச்சல் ஏற்படும். மூணாவது விஷயம், பொதுமக்கள் மத்தியில பிஜேபி பிஜேபி மேல ஒரு அவநம்பிக்கை ஏற்படும். இதை எல்லாவற்றுமே வந்து செந்தில்வேல் செஞ்சிருக்கார்.
இல்ல, இது போன்ற சமயத்துல இந்த பொய்யான தகவல் பரப்பப்படுறத திமுகவினர் திட்டமிட்டு பரப்புறாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய தகவலை என்ன சொல்றீங்க?
ஆமா, இது இங்க பாருங்க, திமுக என்னைக்குமே அவங்க வந்து மற்ற கட்சிகள் மீது திட்டமிட்டு வன்ம வன்மத்தை வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சிருப்பாங்க. இது அரசியல்ல வந்து ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. தமிழ்நாட்டுல மிக மிக சாதாரணமா போயிடுச்சு. எப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்பவே இது வந்து சாதாரணமா போயிடுச்சு. நான் என்ன கேட்கிறேன், பிஜேபியில யாராவது ஒருத்தர் ஏதாவது தவறா பதிவு போட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக அரெஸ்ட் பண்றாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி நேத்து கூட பிஜேபி காரங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த திமுக மாடல் அரசு. அப்போ இவர் வந்து ஒரு பெண்மணியை ஆஹ் ஒரு கொலைக்கு காரணமான இருக்கிறவங்களை கூட சேர்த்து போடுவது வந்து மிக மிக அநாகரிகமானது. அது வந்து பெண் வன்கொடுமையில வந்து கண்டிப்பா அவர் மீது வழக்கு எடுக்கணும். தமிழக காவல்துறை இதை வந்து கவனிக்காம விட்டு விட்டா இது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னு சொன்னா பல்வேறு நபர்கள் இந்த மாதிரி பிஜேபி பெண்கள் மீது வேண்டுமென்று குற்றம் சொல்வதற்கு அவங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இப்போ வந்து செந்தில்வேல் வந்து தூபம் போட்டிருக்காரு. அதனால இது முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். பாஜகவினர், என்னுடைய வேண்டுகோள், பாஜகவினர் உடனடியாக காவல்துறையில சம்பந்தப்பட்ட காவல்துறையில வந்து புகார் அளிக்கணும்.